நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் தேங்காவை அரைச்சி ஊற்றி செஞ்ச நண்டு மசாலா எப்படி செய்கிறதுன்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நாம் 1 கிலோ நண்டு எடுத்திருக்கோம். அதை நல்லா வாஷ் பண்ணி ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கோங்க. இப்போ எண்ணெய் சட்டியில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சோன்னே அதில் 1 ஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். இந்த மசாலா வந்து சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அதனால் நான் 4 வெங்காயம் எடுக்க போகிறேன். அதில் 2 வெங்காயம் இது மாதிரி பொடியாக கட் பண்ணி இப்போதைக்கு நம்ம வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கணும். அதனால் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 5லேருந்து ஒரு 7 நிமிஷம் வரைக்கும் வதக்குங்க. சப்போஸ் வெங்காயம் வதங்க லேட் ஆகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா லைட்டாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் சீக்கிரமாக வதங்கும். அடுத்ததாக கொஞ்சோண்டு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா கருவேப்பிலை வந்து ஆட் பண்ணும்போது வந்து இந்த வாசனை கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போது நாம் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி தான் 4 தக்காளி எடுத்திருக்கேன் நான். அதில் 2 தக்காளி மட்டும் இப்போதைக்கு பொடியாக கட் பண்ணி நம்ம வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 1.5 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். அடுத்ததாக நாம் மீதம் இருக்கிற அந்த 2 வெங்காயம் 2 தக்காளி அதை ஒரு மிக்சியில் அரைச்சி இது மாதிரி பேஸ்ட் மாதிரி எடுத்துக்கலாம். நீங்கள் பேஸ்ட் மாதிரி அரைச்சி யூஸ் பண்ணும் பொழுது உங்களுக்கு அந்த மசாலாவோட திக்னஸ் கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும். டேஸ்ட்டும் நமக்கு நல்லாயிருக்கும். அடுத்ததாக நம்ம ரெகுலராக ஆட் பண்ணுற மசாலா ஐட்டம்லாம் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் 1/2 ஸ்பூன், மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக கொத்தமல்லி தூள் வந்து 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா கொத்தமல்லி தூள் வந்து ஆட் பண்ணும்பொழுது உங்களுக்கு அந்த மசாலா கொஞ்சம் எக்ஸஸாக கிடைக்கும், அதுக்காகத்தான். இப்போ இது எல்லாத்தையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மசாலா சட்டியில் பிடிக்கிற மாதிரி இருந்தால் லைட்டாக எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா கொஞ்சோண்டு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கழுவி வச்சுருந்த அந்த நண்டு எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். நாம் ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்ச மசாலாவை நண்டோட நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு டேஸ்ட் வந்து ஈவனாக இருக்கும். மசாலா நல்லா நண்டோட மிக்ஸ் ஆகிடுச்சு. அடுத்ததாக ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்துக்கோங்க. அதில் 1 ஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. இது ரெண்டுத்தையும் நம்ம மிக்சியில் அரைச்சி நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அந்த அரைச்சி எடுத்துக்கிட்ட தேங்காய் வந்து இப்போ நம்ம நண்டோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். மசாலா கெட்டியாக இருக்கிறதுனால வந்து நம்ம அந்த தேங்காய் அரைச்ச தண்ணியவே கொஞ்சம் ஊற்றி இப்போதைக்கு நம்ம கிளறி விட்டுக்கலாம்.
உங்களுக்கு நண்டு இந்த மசாலா எல்லாமே வந்து சட்டியோட பிடிக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நம்ம வந்து தண்ணி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஹை ஃப்ளேம் வச்சுக்கலாம். அடுத்ததாக நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு வந்து நான் 1 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் உப்பு ஆட் பண்ணிவிட்டு அந்த மசாலா டேஸ்ட் பண்ணி பாருங்கள். ஓகே அப்படின்னா விட்டுருங்க, அப்படி இல்லைன்னா கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நண்டு நல்லா வேகணும், அதனால் வந்து நான் 2 கப்பு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம கொஞ்சோண்டு எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் எதுக்காக ஆட் பண்ணுறோம் அப்படின்னோம்னா, எண்ணெய் நீங்கள் ஊற்றும் பொழுது அந்த மசாலா வந்து நல்லா சுண்டும், அதுக்காக நம்ம எண்ணெய் ஆட் பண்ணுறோம். இப்போது அடுப்பு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த தண்ணி எல்லாமே நல்லா சுண்டணும். அதனால் ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 10 நிமிஷம் வந்து ஹை ஃப்ளேமில் இருக்கட்டும். அப்போ வந்து கொஞ்சம் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கோங்க, மசாலா வந்து நல்லா அது மாதிரி சுண்டி வருதா அப்படின்னு சொல்லிட்டு. மசாலா சுண்டி வந்ததுக்கப்புறம் நீங்கள் லோ ஃப்ளேமில் மாற்றிக்கலாம்.
காலையில் வந்துருக்குமா?
மசாலா நல்லா சுண்டி வந்திருக்குது. இப்போ கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அந்த நண்டோட கலரை பார்த்தாலே தெரியும். ஏன்னா நம்ம ஒயிட் கலரில் நண்டு ஆட் பண்ணியிருப்போம். அந்த கால் எல்லாமே வந்து ஒரு மாதிரி ரெட் கலர் அல்லது ஆரஞ்சு கலரில் சேஞ்ச் ஆகிருக்கும்.
ஒரு
உங்களுக்கு இந்த வீடியோவில் பார்க்கும்போது தெரியும் மசாலா வந்து எந்த அளவுக்கு சுண்டி இருக்குது, நண்டு வந்து எந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்குன்னு சொல்லிட்டு. அவ்வளோதாங்க, சுவையான நண்டு மசாலா ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்ம RK Travels Trip is Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.